தன்னலமற்ற மிஷனரிகளால் ஆரம்பிக்கப்பட்டு கல்வி பணி ஒன்றே கண்ணாக செயல்பட்ட பல அதிபர்கள் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலால் யாழ்ப்பாணக் கல்லூரி வரலாற்றில் அதிக நல்ல பக்கங்களை நிரப்பியிருக்கிறது பலர் குடும்பம் குடும்பமாக தொடர்ச்சியாக யாழ்ப்பாணக் கல்லூரியில் கல்வி பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார்கள் குறிப்பாக நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் கல்வி பணியாற்றிய லைமன் எஸ் குலத்துங்கம் அவர்களும் டாக்டர் எல் சி தேவ குலத்துங்கம் அவர்களும் வட்ஸ்வர்த் தர்மசுதந்திரன் குலத்துங்கம் அவர்களையும் சொல்லலாம் பழைய மாணவராக இருந்து ஆசிரியராகி பின்னர் உப அதிபராகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் விருப்ப ஓய்வு பெற்று இப்போது கனடாவில் வாழ்ந்து வரும் அன்பிற்குரிய ஆசிரியர் தர்மன் குலத்துங்கம் அவர்களை ரூட்ஸ் ஆஃப் ஜப்ன காலேஜ் என்கின்ற இந்த தொகுப்பிற்காக சந்திப்பது மகிழ்வை தருகிறது இது கனடாவிலிருந்து எடுத்து அனுப்பப்பட்ட நேர்காணல் ஒருவேளை நேரடியாக அவரை நான் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தால் அவரிடம் கேட்பதற்கு பல கேள்விகள் என்னிடம் இருந்தன யாழ்ப்பாண கல்லூரி என்கிற அந்த அழகிய ஏதேன் தோட்டத்தில் ஒரு சிறப்பான மலராக மணம் வீசிக்கொண்டிருக்கும் தர்மன் மாஸ்டருடைய மாணவர்கள் மாணவிகள் உலகமெங்கும் இருக்கிற நீங்கள் இந்த நேர்காணலை காண நேரிட்டால் உங்களுக்கும் அவருக்குமான ஒரு நெருக்கத்தையும் தொடர்பினையும் இந்த நேர்காணலுக்கு கீழே பதிவிடுமாறு உங்கள் அனுபவங்களை எழுதுமாறு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் தர்மன் மாஸ்டர் உங்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்கள் ஐ எம்ஸ்வத் தர்மன் குலத்துங்கம் ஃப்ரம் பீட்டபுரோ was ஐ வாஸ் காலேஜ் Teacher and the vice principal in Matakota. My relationship between Jaffna College is close, and I joined Jaffna College in grade four after having studied at Woodyville Girls' School College from kindergarten to grade three. Woodyville was my uh, birthplace. My father, the late Lyman is Kulathungam, டாட் எட் ஜப்னா காலேஜ் ஃப்ரம் இஸ் ஏர்லி இயர்ஸ் ஹீ அண்ட் மிஸ்டர் ஹாண்டி பெருமைநாயகம் ஃபஸ்ட் கிராஜுவேட்ஸ் ஃப்ரம் த யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் இங்கிலாண்ட் ஹீ டாட் எட் ஜா காலேஜ் ஃபார் ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் அண்ட் லேட்டர் சீனியர் வைஸ் பிரின்சிபல் உங்களது இளமை கல்வி உயர்கல்வி யாழ்ப்பாணக் கல்லூரியின் ஆசிரியராக நீங்கள் இருந்தபோது உங்களது அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன் ஃப்ரம் கிரேட் ஃபோர் ஆன்வர்ட்ஸ் ஐ ஹேட் ஆல் மை எஜுகேஷன் அட் ஜப்னா காலேஜ் அண்ட் செக்யூர்டு த பிஎஸ் பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் டிகிரி ஃப்ரம் த யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் இங்கிலாண்ட் இன் நைன்டீன் சிக்ஸ்டி அண்ட் டாட் ஃபார் தேர்ட்டி டூ இயர்ஸ் வித் அண்ட் ஏர்லி ரிட்டையர்மெண்ட் இன் நைன்டீன் ட்வெண்ட்டி டூ அட் ஜப்னா காலேஜ் ஹேவிங் பீன் த வைஸ் பிரின்சிபல் ஃபார் எயிட் இயர்ஸ் My older brother, Dr. L. C. Devakulathungam too taught there, and later left to join the University of Peradeniya, and his college, uh, Mr. Devanand, were the two who produced the first 10 millimeter film, Pasanila, and I was one of the. Uh, Art directors there. While at college, I was the warden of Sanders Hostel and then later the Munker Hall for the undergraduate department. I was the housemaster for Abraham House or the Green House and patron of the Science Union and Geography Union. I was also a member of the Thundamannar uh, Science. சென்டர் ரன் பை அ குரூப் ஆஃப் டீச்சர்ஸ் ஃப்ரம் த பப்ளிக் ஸ்கூல்ஸ் திஸ் வாஸ் அ பாப்பூலர் சென்டர் அண்ட் அட்ராக்டட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் த ரெஸ்ட் ஆஃப் தி ஐலண்ட் அண்ட் என்கேஜ் த பார்ட்டிசிபேஷன் டு இன் மெனி சயின்டிஃபிக் ப்ரோஜெக்ட்ஸ் யாழ்ப்பாணக் கல்லூரியின் ஆசிரியர் ஒருவரினால் எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படமான பாசநிலாவில் நீங்கள் கலை இயக்குனராக பணி செய்திருப்பது எனக்கு புதிய தகவல் யாழ்ப்பாண கல்லூரியின் மறக்க முடியாத நினைவுகள் என்று உங்களை கேட்டால் எதை சொல்வீர்கள் வாஸ் டு பில்ட் பண்ட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் த நியூ லைப்ரரி இந்த ஷேப் ஆஃப் ஜெஃப்னா பெனிசுலா இன்ஸ்டால் ஃபவுண்டன் டு மார்க் ஜெஃப்ன காலேஜ் And that it is still there. And, uh, and I'm happy to find Dafna College continuing to keep the premises in good shape, mainly with the support of the alumni who have emigrated. The pavilion, the mahogany trees, some of these trees were uh, planted when the president. ஆஃப் யூஎஸ்ஏ கேம் டு விசிட் ஜப்னா காலேஜ் சிஸ்டர் ஆஃப் த பிரசிடன் தென் இருநூறாவது ஆண்டை நிறைவு செய்திருக்கிற உங்கள் யாழ்ப்பாண கல்லூரிக்கு உங்கள் செய்தி என்ன த ஃபர்ஸ்ட் லேடி பிரின்சிபல் ஆஃப் ஜப்னா காலேஜ் நவ் இஸ் ருஷிரா குலசிங்கம் நீ ச மை ஃபாதர் அண்ட் லேட் ஐபி துரரத்னம் Who was the principal of Union College, doing a good job along with the supportive uh, fellow officers and staff. I thank many of our alumni who helped us, and with all these uh, repairs, especially the late Vijay uh, we call him kerry, and Dr. Dr. Lambodaran. மை பெஸ்ட் விஷஸ் அண்ட் ப்ரேயர்ஸ் ஆ வித் காலேஜ் அண்ட் ஐ விஷ் மை மெனி மோர் இயர்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஃபுல் சர்வீஸ் அண்ட் மே காட்ஸ் பிளெஸிங்ஸ் பிபித் யூஆன் குலத்துங்கம் தர்மன் மாஸ்டர் ஒரு நேர்த்தியான ஆசிரியர் ஒரு குணச்சித்திர நடிகரை போல தன்னுடைய தோற்றத்தில் நேர்த்தியாக தென்பட வேண்டும் என்பதில் எப்போதும் கவனமாக இருப்பார் தர்மன் மாஸ்டர் மாணவர்களோடும் ஆசிரியர்களோடும் அன்பாக பழகக்கூடியவர் தர்மன் மாஸ்டர் எப்போதும் அதிர்ந்து பேச தெரியாதவர் அமைதியாகவே குளப்படி செய்கிற மாணவனை கூட அனைத்து செல்லும் பக்குவம் நிறைந்தவர் நன்றி தர்மன் மாஸ்டர் உங்களை எப்போதும் எங்கள் ஞாபக அறைகளில் இருத்தி இருப்போம்